இருக்குது. கசப்புனோடனே நமக்கு ஞாபகம் வர்றது பாகக்காய். அந்த பாகக்காயில் மொமார்டின், ஷரண்டின் அப்படின்னு ரெண்டு ஆல்கலாய்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டுமே வந்து சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்துவதற்கும் வேகமாக நம்ம சாப்பிட்ட சர்க்கரை வந்து இரத்தத்தில் கலக்காமல் இருப்பதற்கும் ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்னு இன்றைக்கு நவீன அறிவியலே அதை வந்து ஒத்துக்கொண்டிருக்காங்க. சாதாரணமாக பாவக்காவை நம்ம பொரியலாக சாப்பிட்லாம், குழம்பு காயில் போட்டு சாப்பிட்லாம், அதை வந்து பாவக்காய் ஜூஸ் கூட எடுத்து சாப்பிட்லாம். அப்படி எடுத்தோன்னா தினம் தினம் சர்க்கரை சேர்கிற விஷயம் குறையும். அப்புறம் இன்னொன்று ஒரு நவீன அறிவியல் கருத்து என்னென்னா, குளுக்கோனியோஜெனிசிஸ் அப்படிம்பாங்க. ஃபேட்டிலேருந்து குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகும். வெளியே ஸ்டோர் ஆகிருக்கிற அவர் வந்து இருபது இருபத்தஞ்சி வயசில் நல்லா உடல் எடை கூடிடுச்சுன்னா அந்த ரிசர்வில் இருக்க ஃபேட்டை வந்து குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகும். அந்த மாதிரி ஆறதை தடுக்கிறதை தான் வந்து இந்த குளுக்கோனியோஜெனிசிஸை வந்து தடுக்கிறது அப்படின்னு சொல்லி இன்றைய அறிவியல் கண்டுபிடிச்சிருக்கு. அதுக்கும் வந்து இந்த பாவக்காய் மாதிரி சுண்டக்காய் மாதிரி கசப்பான உணவுகள்.